ஒரு காட்டில் ஒரு சின்ன மரக்கன்று வெயிலில் வாடிக் கொண்டிருந்தது. அதை பார்த்த சின்ன குரங்கு ஒன்று உடனே குளத்திலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து அதன் மேல் ஊற்றி மரக்கன்றை காப்பாத்தியது. நாட்கள் கடந்தன. அந்த சின்ன மரக்கன்று பெரிய மரமாக வளர்ந்தது. அந்த மரம் சின்ன குரங்கு பழங்களும் தங்குவதற்கு இடமும் கொடுத்தது. அந்த சின்ன குரங்கு மரத்தில் ஒரு கூடு கட்டி அதில் மூன்று முட்டைகளையும் வளர்த்து வந்தது. ஆனால் ஒரு நாள் பழைய ரயில் திடீரென்று வந்து மரத்தை மோதியது. கூடும் முட்டைகளும் சின்ன குரங்கும் கீழே விழுந்தது. குரங்கின் அழுகை காட்டையே துன்பத்தில் வீழ்த்தியது. அடுத்த நாள் அதே இடத்தில் ஒரு புதிய பச்சை முளை முளைத்தது. அதை மெதுவாக தொட்டு பார்த்து குரங்கு ஆறுதல் அடைந்தது. வாழ்க்கை மீண்டும் தொடங்கிவிட்டது. ஆனால் குரங்கின் கண்களில் பழைய மரத்தின் நினைவுகள் இருந்தது.